சத்தியார்.
சோழ நாட்டில் விரிஞ்சையூர் கீழ்வேளூர் திருத்துறைப்பூண்டி சாலை என்ற ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர் சக்தி நாயனார். அடியார் நிந்தனை புரிந்து யாராவது இகழ்ந்தால் நாவினை தண்டாயுதத்தினால் வலிப்பார், கத்தியால் அறுப்பார். இந்த சக்தி வாய்ந்தமையால் சக்தி நாயனார் என அழைக்கப்பட்டார். இவருடைய வீர திருப்பணியை சிறந்த ஆற்றலுடன் பல நாள் புரிந்தார். இறைவன் திருவடி சேர்ந்தார். இறைவன் அடியார்களின் இதயத்தில் இமைப்பொழுதும் நீங்காமல் எழுந்தருளியிருக்கிறான். இறை நிந்தனை காட்டிலும் அடியார் நிந்தனை மிகவும் கொடியது. இறைவனை பகைத்தவரும் ஒரு காலத்தில் உய்வு பெறுவர். சூரியன் முன்னே எதிர்த்து பல மணி நேரம் நிற்கலாம். ஆனால் சூரியன் அருள் பெற்ற மணலிலே சில நிமிடங்கள் நம்மால் நிற்க முடியுமா? அடியார் நிந்தனை அதிபாதகம். அந்த பாதகத்தை புரிவோரை இம்மையிலே தண்டித்தால் அப்பாவம் மறுமையிலே கண்டிப்பாக தொடராது. தண்டிக்காதிருப்பேன் அந்த பாவம் ஒன்றுக்கு நூறாகி ஆயிரமாகி வளர்ந்து மறுமையிலே வந்து நம்மை துன்புறுத்தும். ஆக முளையிலே தவறுகளை களைவது நல்லதல்லவா? ஆதனால் அடியார் நிந்தனை புரிந்து அந்த பாதகத்தால் மறுமையிலே பெருந்துன்பமுற்று வருந்தாமல் இருக்க வேண்டும் என்ற கருணையினாலே அவ்வாறு தண்டித்து வந்தார். ஆக இது மரச்செயலன்று அறச்செயல் என அறிக. ஆதலால் அடியார் நிந்தனை அரும்பாவம், உலகில் அருகும், அடியார் பக்தி பெருகும். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். சத்தியார் இடமிருந்து வலம். வணங்கிய கையோடு நிற்கும் சிவனடியாரை இகழ்ந்த ஒருவனது நாவினை தண்டாயுதமான குரட்டால் வலித்திழுத்து கத்தியால் அறிதல். அப்பொழுது சிவனடியார் மூவர் உடன் நிற்கும் காட்சி. சத்தியார்க்கடியேன், சத்தியார்க்கடியேன், அடியேன் சத்தியார்க்கு அடியேன்.